பார்க்கலாம், வந்துருங்க மறக்காம. அது போக லைவும் போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரளி வரிசைகள், அபியாச கானம், சபாகானம். ஏனுங்கண்ணு என்னங்க கண்ணு, நம்ம கோயம்புத்தூர் மண்ணு, அதெல்லாம் ஞாபகம் வரும். அதே இந்த மேல் ஸ்தாயி வரிசைகள் நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஹெச்சு ஸ்தாயி. நீங்க பார்த்துட்டு இருக்க ஜேஎஃப்சோன், நான் உங்க ஜெஷ்மா. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோங்கிறத சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரளி வரிசைகள், சண்டை வரிசைகள், டாட்டு வரிசைகள், ஹெச்சுஸ்தாய் வரிசைகள், மந்திரஸ்தாய் வரிசைகள், இந்த மாதிரியான பயிற்சி கால வரிசைகளாகட்டும், அப்படி இல்லையா வர்ணங்கள், கீர்த்தனை, கிருதிகள், இந்த மாதிரியான இசை வடிவங்களாகட்டும், இந்த மாதிரி கர்நாடக இசையில இரு முக்கிய பிரிவு இருக்கு. சரியா? இது என்னங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னொரு விஷயம், நீங்க வந்து இப்போ பேசிக்ல இருந்து கர்நாடக இசை இப்போ என்கிட்ட இந்த வீடியோஸ் மூலமா நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பெர்ஃபார்மன்ஸுக்கு நம்மளுக்கு பிராக்டிக்கல் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த பர்ஃபார்மன்ஸ் வரணும்னா நம்மளுக்கு இங்க புரியணும். இங்க புரிஞ்சாதான் நம்மளுக்கு இங்க வரும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பிராக்டிக்கல் அவசியமோ அதே நேரத்துல கோட்பாட்டு முறையும் நம்மளுக்கு அவசியம். கோட்பாட்டு முறைனா தியரி. இப்போ இசை முறை, அதாவது கர்நாடக இசை அப்படிங்கிற ஒரு இசை முறையை நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதை பத்தி இந்த பிராக்டிக்கல் நீங்க நல்லா வந்து பாட வரணும் அப்படின்னா அதற்குள்ள இருக்கிற கோட்பாட்டு முறை, தியரிட்டிக்கலான விஷயங்களும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இப்ப பேசிக்ஸ்ல இருந்து பிராக்டிக்கல் பார்த்துட்டு இருக்கோம். அதே கூட இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், கோட்பாட்டு முறையும் நீங்க என்கிட்ட பேசிக்ஸ்ல இருந்து கத்துக்க போறீங்க நம்ம வீடியோஸ் மூலமா. சரியா? இதுக்கு அடுத்த வீடியோ, இதுக்கு அடுத்த வீடியோன்னு வரும்போது நம்ம ஜண்டை வரிசைகள், தாட்டு வரிசைகள், இந்த மாதிரியான வரிசைகளும் பார்ப்போம். அதே கூட அது கூட இந்த மாதிரியான தியரியும் நம்ம பார்த்துட்டு தான் வரப்போறோம். சரிங்களா? ஆஹ் வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். Sapthaswarangal Musicals இந்த ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணி கம்ஃபர்டபுள் டைம்ல எங்க இருந்தாலும் முறைப்படி நீங்க கர்நாடக சங்கீதம் கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க கிரேட் எக்ஸாம்ஸ் பண்ணி சர்டிபிகேட்ஸும் பண்ணிக்கலாம். சர்டிபிகேட்ஸ் நீங்க வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க சர்டிபிகேட்ஸ் கோர்ஸும் அட்டன் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு தேவாரம், திருப்புகழ் இந்த மாதிரியான பாடல்கள், இறை இசை வடிவங்கள் கத்துக்கணும், அதுக்காக தான் நான் கர்நாடக இசை கத்துக்கிறேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். அவங்க தேவையை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கிளாஸஸ் முறைப்படி நம்ம கொண்டு போவோம். சரிங்களா? சரி, வீடியோக்குள்ள போலாமா?
இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். சரி, கர்நாடக இசையில இரு முக்கிய பிரிவு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். என்ன பிரிவுன்னா அது பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நான் சொல்லலை, ரெண்டு பிரிவு நம்ம ரெண்டு விதமா நம்ம வந்து இதுல பிரிச்சு வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா அபியாச கானம், சபாகானம் அப்படின்னு. இந்த அபியாச கானம்னா என்ன அப்படின்னா பயிற்சி பெறும்போது, இப்போ நீங்க ஒரு ஸ்டூடெண்டா நீங்க கத்துக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க பயிற்சி பெறும்போது கத்துக்கக்கூடிய வடிவங்கள்ங்கிறது அபியாச கானத்துல வரும். அதே சபாகானம் அப்படிங்கிறது, சபானா என்ன, சபை, சபையில அரங்கிசை வடிவங்கள், அதாவது ஒரு அரங்குல மேடையில நீங்க பிரசன்ட் பண்ணக்கூடிய இசை வடிவங்களை நம்ம வந்து இந்த சபா கானத்துல கொண்டு வரோம். சரி, அபியாச கானத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. சரளி வரிசை, ஜண்டை வரிசை, தாட்டு வரிசை அப்படின்னு சொல்லி பேசிக்கு ஒரு ஆறு லெசன் அலங்காரம் வரைக்கும். அடுத்தது கீதம், ஜதிஸ்வரம், ஸ்வரஜதி, அதுக்கப்புறம் வர்ணம் அப்படின்னு சொல்லி இந்த வர்ணம் வரைக்கும் நம்ம அபியாச கானம், அதாவது நம்ம கத்துக்கும் போது பயிற்சி கால வடிவங்கள்ல நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம் தான் இந்த வர்ணம் வரைக்கும் நம்ம வந்து அபியாச கானத்துல இருக்கு. சரி, சபா கானத்துல என்ன இருக்கு அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்றேன். கிருதி, கீர்த்தனை, தில்லானா, ஜாவளி, இது எல்லாமே நம்மளுக்கு அரங்கிசை வடிவங்கள்ல வந்துரும், அதாவது சபா கானத்துல வரும். இறை இசை வடிவங்கள்னு பாத்தீங்கன்னா தேவாரம், திருப்புகழ், திருப்பாவை, திருவெம்பாவை, திருவாசகம், அதுக்கப்புறம் திருவருட்பா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இந்த மாதிரியான இறை இசை வடிவங்கள் அனைத்தும் வந்து நம்மளுக்கு சபாகானத்துல வந்துரும். இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ அரை அபியாச கானத்துல நம்ம வர்ணம் சொன்னோம் இல்லையா, அப்புறம் சபா கானத்திலையும் பாத்தீங்கன்னா அபியாச கானத்திலையும் சபா கானத்திலையும், அதாவது நம்ம பயிற்சி பெறும்போதும் கத்துப்போம், அதே நேரத்துல அதை வந்து சபையிலையும் நம்ம பாடுவோம் அப்படின்னா அது வர்ணம். வர்ணம் அப்படிங்கிறது கர்நாடக இசையில ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படிங்கிறது வர்ணம். சரிங்களா? கண்டிப்பா ஒரு அதாவது இசை கலைஞர், கர்நாடக இசை கலைஞர் அப்படின்னு வரும்போது கண்டிப்பா ஒருத்தர் வர்ணம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். வர்ணத்துலதான் நீங்க ராக அம்சம், இந்த ராகம் பாடுறது எப்படி, இந்த ராக ஞானம், தாள ஞானம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வர்ணத்துல வர்ணம் கத்துக்க கத்துக்க நம்மளுக்கு அவ்வளவு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இப்ப இந்த அபியாச கானம், சபாகானம், இதுதாங்க ரெண்டு முக்கிய பிரிவு. இந்த ரெண்டு முக்கிய பிரிவுல இருக்கிற விஷயங்கள் என்னங்கிறத சொல்லிட்டேன். அபியாச கானம்னா பயிற்சி கால பாடங்கள், சரிங்களா? சபா கானம்னா அரங்கிசை வடிவங்கள். அதாவது அரங்கிசை வடிவம்னா என்ன, அரங்கில் பாடக்கூடிய, அரங்கில்னா ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வடிவங்கள். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே அதுல வந்து இப்போ அதான் நான் சொன்னேன் இல்லையா, இறை இசை வடிவங்கள். இறை இசை வடிவங்கள் என்ன, தேவாரம், திருப்புகழ், திருவருட்பா, திருவெம்பாவை, திருப்பாவை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்தும் நம்ம ஸ்டேஜ்ல பாடலாம், தாராளமா பாடலாம். அதே அது போகவே நம்ம வந்து இசை உருப்படிகள், அதாவது எப்படின்னா இசை வடிவங்கள்னு பார்க்கும்போது இன்னொரு விஷயமும் நம்ம பண்ணலாம். அதாவது நம் கிருதி, கீர்த்தனை, மெயினா வர்ணம், கீர்த்தனை எல்லாம் அதிகமா வந்து ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த வீடியோல நம்ம பார்க்கும்போது நம்ம தாளத்தை பத்தி நான் வீடியோ போடலான்னு இருக்கேன், லைவும் வரலான்னு இருக்கேன். விருப்பம் இருந்தா சொல்லுங்க, கண்டிப்பா லைவ்ல வரேன். ஓகேவா? சரி, இல்ல இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்றோம். என்ன இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். நான் இது மட்டும் எடுக்கலாம் தான் வந்தேன், இருந்தாலும் இப்போ அபியாச கானம் சபாகானம்னு சொல்லிட்டோம். இந்த அபியாச கானம்ல நம்ம என்னென்ன சொன்னோம், எது இதெல்லாம் கத்துப்பேன்னு சொன்னோம். சரளி வரிசைகள், ஜண்டை வரிசைகள், இந்த மாதிரியான வரிசைகள் ஒரு ஆறு லெசன் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? சரி, இந்த ஆறு லெசனும் என்னென்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளா நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். ஏன்னா நீங்க இப்போ கத்துக்கும் போதும் வந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம சரளி வரிசைகள், அடுத்தது ஜண்டை வரிசைகள்னு ஒரு ஸ்ட்ரக்சரா நம்ம போவோம். ஓகேவா? அதுக்காக இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவா நான் போஸ்ட் பண்ற வரைக்கும் நீங்க இது ஒண்ணை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு, நீங்க அபியாச கானம்னா என்ன, அதுல என்னென்ன வரிசைகள் இருக்கு, அந்த பயிற்சி கால பாடம்ங்கிறது என்னென்ன வரிசைகள் இருக்குங்கிறத இப்ப நான் சொல்லிடுறேன். அது எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். சரளி வரிசைகள் அப்படிங்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்றேன். கோவை அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஏனுங்க கண்ணு, என்னங்க கண்ணு, நம்ம கோயம்புத்தூர் மண்ணு, அதெல்லாம் ஞாபகம் வரும். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கோவை அப்படின்னா கர்நாடக இசையில ஸ்வரம் அர்த்தம். ஸ்வரம் அப்படின்னா ஸ்வரம், அதையத்தான் நம்ம கோவை அப்படின்னு சொல்லுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு மறந்துடாதீங்க, சரிங்களா? சரி, கோவை அப்படின்னா ஸ்வரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து எப்படி சொல்றோம், சரளி வரிசைகள். முதல் பாடம் நம்ம கத்துக்கக்கூடியது என்னன்னா சரளி வரிசைகள். இந்த சரளி வரிசை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சரளி வரிசைகள்னு எல்லாரும் நார்மலா சொல்ல சொல்லக்கூடியது, பொதுவாக சொல்றது சரளி வரிசைகள்னு சொல்லுவோம். அதே ஸ்வராவளி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் கோவை வரிசைகள். அதனாலதான் நான் சொன்ன ஸ்வர வரிசைகளை தான் கோவை வரிசைகள். கோவைனா ஸ்வரம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட். இதுல வந்து நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, மாயா மாளவ கவுளை ராகம், இந்த ராகத்துல நம்ம வந்து கத்துப்போம். அது ஒன்றும் இல்லை, நம்ம சரிகம பதனிசா சாணிதப்ப மகரிசா அப்படிங்கிற இந்த ஸ்வரங்களை ஒரு அமைப்பா மொத்தம் பதினான்கு எக்ஸசைஸா வச்சு நம்ம கத்துப்போம். அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா class one, class two, class three, class four video நம்மளே போட்டிருக்கோம். அதுல நான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜண்டை வரிசைகளுக்கு போவோம். ஜண்டை வரிசைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜண்டை அப்படின்னா இரட்டைன்னு அர்த்தம். இரட்டை கோவை வரிசைகள், அதாவது இரட்டை ஸ்வர வரிசைகள். இரட்டை ஸ்வரம் அப்படின்னா என்ன? இங்க வந்து நம்ம சரளி வரிசைகள் எப்படி கத்துப்போம்னா சரி க மா ப த இப்படி நம்ம கத்துக்கிறோம். அதுவே வந்து நம்ம இங்க ஜண்டை வரிசையில ச ச ரே ரே க க மா மா ப ப த த இப்படி கத்துப்போம். அதாவது ஒவ்வொரு ஸ்வரமும் ட்வின்னா இருக்கும், இரட்டை இரட்டையா இருக்கும். அது ஆனாலுமே நீங்க ஒன் டு நைன் எக்ஸசைஸ் இருக்கு ஜண்டை வரிசைகள்ல. இதை நம்ம வந்து கத்துக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வரிசைகளும் எப்படி இருக்கு என்னங்கிறது புரியும். ஓகேவா? இப்ப அடுத்தது ஜண்டை வரிசைகளுக்கு அடுத்தது தாட்டு வரிசைகள். தாட்டு வரிசைகள்னா என்ன அப்படின்னா தாண்டு வரிசைகள் அப்படின்னு சொல்லுவோம். தாண்டு வரிசைகள் இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்வர அமைப்பு எப்படி இருக்கும், சரிகம பதனிசா சாணிதப்ப மகரிசா அப்படின்னு இருக்கும். ஆனா இந்த தாட்டு வரிசைகள்ல எப்படி இருக்கும் நான் பாடி காமிக்கிறேன். சரி ச க ரே க ரே மா ச மா க ரே ச ரே க மா ரே க ரே மா க மா க ப ரே ப மா க ரே க மா ப. அதாவது சரிகம பதனிசா அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கோவை வரிசை நம்மளுக்கு வந்து தாட்டு வரிசையில் எப்படி இருக்கணும்னா சரி ச க ரிய தாண்டி நம்ம காவுக்கு போயிடுறோம். ஓகேவா? சரி ச க ரே க ரே மா இந்த மாதிரியான தாண்டு வரிசை, அதாவது ஸ்வரங்கள் தாண்டி தாண்டி அமைந்திருக்கிறதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாடுவதற்கான ஒரு வரிசை தான் இந்த தாட்டு வரிசை. அடுத்தது தாட்டு வரிசைக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஹெச்சுஸ்தாய் வரிசைகள், அப்புறம் மந்திரஸ்தாய் வரிசைகள். இதுக்கு வந்து இரண்டு பெயர்கள் இருக்கு, சரிங்களா? ஹெச்சுஸ்தாய் வரிசைகள் இதை நான் வந்து உங்களுக்கு நான் எழுதியே காமிக்கிறேன் பாருங்க. ஆஹ் இப்ப வந்து நம்ம ரெண்டு இதை சொல்லுவோம், மேல் ஸ்தாய். இப்போ இதை ரெண்டு இதா நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து எப்படி சொல்றோம்னா மேல் ஸ்தாயி அப்படின்னு சொல்லுவோம், மேல் ஸ்தாயி, ஓகேங்களா? மேல் ஸ்தாயி வரிசைகள். அதுக்கப்புறம் இதை இதோட ஆப்போசிட், அது மேல் ஸ்தாயினா அடுத்தது கீழ் ஸ்தாயி இல்லையா? அடுத்தது கீழ் ஸ்தாயி வரிசைகள் நம்ம சொல்லுவோம். ஓகே, கீழ் ஸ்தாய் வரிசைகள். இதுக்கு நம்ம ரெண்டு பேர் சொல்றோம் இல்லையா, மேல் ஸ்தாய் வரிசைகள், கீழ் ஸ்தாய் வரிசைகள். இதை இன்னும் ரெண்டு விதமா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா மேல் ஸ்தாய் வரிசைகள் அப்படிங்கிறத தாரஸ்தாயி அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? தாரஸ்தாயி, தாரஸ்தாயி வரிசைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே கீழ்ஸ்தாய் வரிசைகளை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா மந்திரஸ்தாயி, மந்திரஸ்தாயி, மந்திரஸ்தாயி வரிசைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மேல்ஸ்தாய் வரிசைகள் ஆப்போசிட் அப்படியே கீழ்ஸ்தாய் வரிசைகள், இது ஒரு எக்ஸசைஸ். அதுவே வந்து நம்ம மேல்ஸ்தாய் வரிசைகள் இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம், தாரஸ்தாய் வரிசைகள், மந்திரஸ்தாய் வரிசைகள், சரிங்களா? இப்படி நம்ம சொல்லுவோம். இது இன்னொரு பேரும் இருக்கு, ஹெச்சுஸ்தாயி. இந்த மேல்ஸ்தாய் வரிசைகள் நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஹெச்சுஸ்தாயி, சரிங்களா? ஹெச்சுஸ்தாயி வரிசைகள், ஹெச்சுஸ்தாயி வரிசைகள்னு சொல்லுவோம். அதுவே நம்ம கீழ்ஸ்தாய் வரிசைகளை இன்னொரு முறை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தக்குஸ்தாயி, சரிங்களா? தக்குஸ்தாயி வரிசைகள், சரிங்களா? மேல்ஸ்தாய் வரிசைகளை வந்து நம்ம எப்படி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னா தாரஸ்தாய் வரிசைகள்னு சொல்றோம், கீழ்ஸ்தாய் வரிசைகளை மந்திரஸ்தாய் வரிசைகள்னு சொல்றோம். இன்னொரு முறை எப்படி சொல்றோம் அப்படின்னா மேல்ஸ்தாய் வரிசைகளை ஹெச்சுஸ்தாய் வரிசைகள்னு சொல்றோம், கீழ்ஸ்தாய் வரிசைகளை தக்குஸ்தாய் வரிசைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே இப்ப இன்னும் நம்ம டீப்பா போனோம் அப்படின்னா வலிவு மண்டில வரிசைகள், மெலிவு மண்டில வரிசைகள் அப்படின்னு சொல்லுவோம். வலிவு மண்டிலம் அப்படின்னா மேல்ஸ்தாய் வரிசைகள், மெலிவு மண்டிலம் அப்படின்னா கீழ்ஸ்தாய் வரிசைகள். அதாவது இந்த வரிசைகளுக்கு நம்ம மூன்று பெயர் நம்ம சொல்றோம், மேல்ஸ்தாயி, தாரஸ்தாயி, ஹெச்சுஸ்தாயி, வலிவு மண்டிலம். இதெல்லாமே வந்து மேல்ஸ்தாயி குறிக்குது. கீழ்ஸ்தாய்க்கு மந்திரஸ்தாயி, தக்குஸ்தாயி, மெலிவு மண்டிலம், இதெல்லாம் வந்து கீழ்ஸ்தாயி குறிக்குது. இந்த மாதிரி மூன்று பெயர்கள் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து அடுத்த எக்ஸசைஸ். அதாவது எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொன்னோம், சரளி வரிசைகள், ஜண்டை வரிசைகள், தாட்டு வரிசைகள், அதுக்கப்புறம் மேல்ஸ்தாய் வரிசைகள், கீழ்ஸ்தாய் வரிசைகள், அதாவது தாரஸ்தாய் வரிசைகள், மந்திரஸ்தாய் வரிசைகள், சரிங்களா? இப்ப அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அலங்காரம். இந்த அலங்காரம் ஏழு அலங்காரங்கள், சப்த தாள அலங்காரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழு அலங்காரங்கள், சப்த தாள அலங்காரம். இந்த அலங்காரம்னா என்ன அப்படின்னா நம்ம இது வரைக்கும், அதாவது நம்ம இந்த கீழ்ஸ்தாய் வரிசை, மேல்ஸ்தாய் வரிசை, கீழ்ஸ்தாய் வரிசைகள் வரைக்குமே நம்ம ஆதி தாளம், அதாவது மாயாமாளவ கௌளி ராகம் தான் நம்மளுக்கு அலங்காரம் வரைக்குமே நம்ம மாயாமாளவ கௌளி ராகத்துல தான் பாடுவோம். ஆனா தாளம்னு வரும்போது ஆதி தாளம் பயன்படுத்துறோம். அந்த ஆதி தாளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மேல்ஸ்தாய் மந்திரஸ்தாய் வரைக்கும் நம்ம ஆதி தாளம் பயன்படுத்திடுவோம். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த அலங்காரம்ங்கிறதுலதான் விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா இங்க வந்து தாளங்கள், அதாவது சப்த தாள அலங்காரம். அப்ப சப்தனா எப்படி? சப்தஸ்வரங்கள். அதே மாதிரி சப்த தாளம், ஏழு தாளங்கள். அந்த ஏழு தாளங்கள் ஒவ்வொரு தா ஒவ்வொரு தாளத்துக்கும் ஏழு தாளத்துக்கும் ஒவ்வொரு எக்ஸசைசஸ் இருக்கு. அதாவது துருவ தாளம், மட்டிய தாளம், ரூபக தாளம், இந்த மாதிரி ஏழு தாளங்கள். அந்த ஏழு தாளங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸசைஸ் இருக்கு. இதையே நம்ம படிக்கிற இடம் தான் வந்து அலங்காரம். சரிங்களா? இதோட நம்மளுக்கு வந்து ஸ்வர வரிசைகள் வந்து இவ்வளவுதான் நம்ம பிராக்டிஸ்ல பண்ண போறோம். அந்த ஸ்ட்ரக்சர் அதாவது இது வரைக்கும் வரும். இதை தாண்டி நம்ம போகும்போது கீதம், ஸ்வரஜதி, ஜதிஸ்வரம், அடுத்தது வர்ணம். இதுக்கு நடுவில் கீதமே பாத்தீங்கன்னா லட்சண கீதம் அப்படின்னு நம்ம ஒண்ணு கத்துப்போம். இந்த மாதிரி நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம் இருக்கு. அதே நம்ம அலங்காரம்ல நடைகளையும் தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அதாவது ஜாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லுவோம்னா திஸ்ரம், சதுஸ்ரம், கண்டம், மிஸ்ரம், சங்கீர்ணம் அப்படின்னு சொல்லி அலங்காரம்ல நம்ம ஜாதிகளையும் தாளத்தையும் சேர்த்து நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்ப நம்ம நெக்ஸ்ட் நம்ம அடுத்தது வந்து தாளம், சப்த தாளம் என்னென்ன இருக்கு, அந்த தாளத்துடைய அங்கங்கள், அதாவது தாளம் லகு திருதம் என்று சொல்லக்கூடிய அங்கங்களை எப்படி நம்ம போடுறது ஒவ்வொரு தாளத்தையும் அப்படின்னு சொல்லி அந்த தாளத்தை விரிவா நம்ம சொல்லி ஒவ்வொரு தாளத்துக்கும் என்ன எக்ஸசைஸ் இருக்குங்கிறதையும் நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து பதிவு பண்ண போறேன். அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் போதும். நான் இதுக்கு மேல மறுபடியும் நம்ம அலங்காரத்துக்குள்ள இன்னும் நம்ம டீப்பா போகலாம். ஒவ்வொரு எக்ஸசைஸ்லும் இன்னும் டீப்பா சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப நம்ம அதை இன்னும் நான் போகும்போது உங்களுக்கு ஒட்டுக்கா நான் எல்லாம் சொல்லும்போது கன்ஃபியூஸ் ஆயிடும், வீடியோவும் ரொம்ப லென்த் ஆயிடும். அதனால இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்டே நான் வந்தப்ப என்ன அப்படின்னா அபியாச கானம் சபா கானம்னு சொல்லலாம்னு தான் நினைச்சேன். அதை நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் சரி, இப்ப நம்ம அபியாச கானத்துல என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பாத்துருவோம்னு தோணுச்சு. இப்ப நம்ம அலங்காரம் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்தது கீதம்னா என்ன, லட்சண கீதம்னா என்ன, அதுக்கப்புறம் வர்ணம்னா என்ன, ஸ்வரஜதி, ஜதிஸ்வரம், இதெல்லாம் என்னென்ன, இதுல நம்ம என்னென்ன பண்ணுவோம், இதனுடைய இசை வடிவங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாமே நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவா நீங்க வந்து பார்க்க பார்க்க நம்ம சொல்லலாம். வெறும் இசைன்னு எடுத்துக்கோங்க. இசை அப்படிங்கிறது வெறும் சரிகம பதனி அப்படிங்கிறது மட்டும் அல்ல. இசை அப்படிங்கிறது வெறும் சரிகம பதனி அல்ல. அதுக்குள்ள போக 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 அதனுடைய ஆழத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது இறைவனின், அதாவது எப்படி சொல்றது, இறைவனோட நேரடி தொடர்புடையது இசைங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வந்துருங்க மறக்காம. அது போக லைவும் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சொன்னீங்கன்னா வந்துடலாம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை.